இந்த வரேன் இருங்க.
போடுங்க, கை கை போயிடும்
மூணு பேர் இது ஆ இப்போ இப்போ இருங்க.
சொல்லியிருக்கோம்.
ஆ ஆ
ஆ
ட்ரெஸ் எடுத்துருவாங்க. எங்க இங்கே தான் இருக்கு. ஒரு ட்ரெஸ் வாங்கினையா?
ஐயா தொடங்கி வாங்க. இளங்க இந்த
ஐயா அவர் சொல்லுங்க.
இதில் யாழியும் கொடுத்துருக்கான். இங்கிட்ட வந்துருங்கய்யா.
ம் ம் நீங்கள் அதில் போயிருங்க ஐயா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க.
அதை எடுத்துருங்க, கப் எடுத்துருங்க. ம் இப்போ எடுங்க.
பிரபாவலயம்
அவருக்கு மூணு வந்தால் முக்கூட அடிப்பார்.
பீடத்தில் மகாவீரர்னு சொல்கிறதுக்கு இந்த பீடத்தில் இங்கே பாருங்க, இந்த சிங்கம் கொடுத்துருந்துக்கிறது ரொம்ப முக்கியம். மகாவீரர்னு அர்த்தம் பீடத்தில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா இடத்துலையும் இருக்கிறத இங்கே வந்து யாழி காமிச்சிருக்காங்க. யாழி காமிச்சிருக்காங்க. கயலானை வந்து வித்தியாசமாக அந்த கயலானுடைய அந்த வாய்ப்பகுதி வந்து மடங்கி சுருண்டு இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க.
ம் ம்
இதனுடைய கழுத்தில் வழக்கம் போல் அந்த மூன்று கோடுகள் இங்கேயும் காட்டப்படுது. ஒன்று, ரெண்டு, மூணு கோடு கழுத்தில் இருக்குது.
ம்
நீண்ட காதுகள், பிரபாவலயம், முக்குடை, இங்கே பின்னாடி இருக்கக்கூடிய இந்த அசோக மரம். இந்த மேடையை வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. இருந்து சரியாக பாதையில் வரும்போது ஏழு கிலோமீட்டர், குறுக்கால நாலு கிலோமீட்டரில் இது கிடைக்கிறது அப்படிங்கிறது ஏற்கனவே ஆவுடையார் கோயிலுக்கும் சமணத்துக்கு இடையில் உள்ள தொடர்பை மேலும் பல்வேறு ஆய்வுகளுக்கு இது வழிவகுக்கக்கூடியதாக இருக்குது.
அவரை தனியாக விடுங்க கொஞ்ச நேரம்.
ம்.
இது போன்ற பெரிய அறிஞர்கள்லாம் இந்த சிற்பத்தை நம்ம அவங்களுக்கும் அடித்து காமிக்கும்போது தமிழகத்திலேயே மிக அற்புதமான ஒரு சிற்பமாக இது இருக்குன்னு ஒரு சொல்கிறாங்க. அந்த அளவில் இது காலத்தில் ஒன்பதாம் நூற்றாண்டு ப பத்தாம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க.
எங்கள் ஊரில் முருகன் கோயில் பக்கத்தில் அழகான சிலை ஒன்று ஆய்வாளர்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் ரொம்ப அழகான சிலை சிலை. அதை நீங்கள் கவர்மெண்ட்டில் வந்து அதை வந்து பராமரிப்பு பண்ணி தரணும். வேறு ஊரில் அழகான சிலை நாங்கள் முருகன் கோயில் கட்டியிருக்கேன், அது பக்கத்தில் இருக்குது. நாங்கள் அதை பக்கம் பக்கம் இது பண்ணி நாங்களே எல்லாரும் வந்து பார்த்து சாமி தரிசனம் பண்ணுற மாதிரிலாம் ரொம்ப டேமேஜாக இருக்குது. இந்த சிலை இருக்கிற இடத்த நாங்கள் நாங்கள் சுத்தம் பண்ணி நல்லா சீர் பண்ணி கிராமத்தார்கள் அதை பண்ணி அழகாக பண்ணி வச்சிட்றாங்க, எல்லாம் வழிபடுறது மாதிரி.
ஐயா அவர்கள் சிலையை பாதுகாப்பது தொடர்பாகவும் வழிபாடுக்கு ஏற்பாடு செய்வதாகவும் பொதுமக்களின் பார்வைக்கு கொண்டு செல்வதாகவும் மிக ஆர்வமாகவும் ஈடுபாட்டோடும் கூறினார்கள். அது எங்களுக்கு மனநிறைவை தந்தது. ஐயாவுக்கு நன்றி. புதுக்கோட்டைக்கு பெருமை சேர்க்கும் இத்தகைய சிலையை பாதுகாப்பது நம் அனைவரின் கடமையாகும். மறுபடியும் ஐயாவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வந்து மகாவீரர் சிற்பம். இதை வந்து நீங்கள் புத்தர்னு சொல்லி சொன்னீங்க, எல்லாரும் இருந்திருக்குன்ட்டு. யாரும் இங்கே வந்து பார்க்கல இது வரைக்கும். இது நாங்கள் என்ன பண்ணோம்னா இதெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி பண்ணியிருக்கோம். இது பாதையை இங்கே அமைக்கணும். நாங்கள் அரசுக்கிட்டையும் சொல்லி இதுக்கு பாதை அமைக்கிறதுக்கு ஏற்பாடுகள் பண்ணுறோம். இங்கே உள்ளூரில் இது ரொம்ப பத்திரமா இருக்கணும். எல்லா.